வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி டெல்லியில் ஆட்சி பொறுப்பில் வந்தோமோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டிலும் பாஜக ஆட்சி வரும். இதை கேட்டுட்டு எடப்பாடி என்ன நிலைமைக்கு போயிருப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் என்ன தெரியுமா, இப்படி அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் சொல்கிறாரு. சரி, சொல்லிட்டார். சொன்ன செய்தியை உடனடியாக ஆர்எஸ்எஸ்னுடைய ஊடகங்கள் என்ன பண்ணுவாங்க, தலைப்புச் செய்தியாக போட்டுருவாங்க. அதையும் போட்டுட்டாங்க. ஆனால் போட்ட ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் ஒரு பெரிய தவறு செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க தெரியுமா? நீங்கள் நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளையும் எடுத்து பாருங்கள். ஃப்ரண்ட் பேஜில் முதல் செய்தியாக இப்படி கையை வச்சுக்கிட்டு அமித்ஷா ஹா ஹூ அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனால் அதுக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா மோடி அமித்ஷாவினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மணிப்பூரில் கலவரம் பற்றி எரிகிறது, வன்முறை வெடித்திருக்கிறது, முப்பத்தி ரெண்டு பேர் செத்து இருக்கிறான். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் மூணு வருஷமா மோடி அமித்ஷாவில் அமைதியை கொண்டு வர முடியல, ரெண்டு பேருமே நிர்வாகத்துக்கு சரியில்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களும் ரெண்டாவது செய்தியாக போட்டிருக்கானுங்க. இதை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? ஏப்பா என்னப்பா இங்கே வந்து சொல்லிட்டு இருக்கிற, நீ ஆட்சி நடக்கிற மாநிலத்தில் ஒரே நாளில் முப்பத்தி ரெண்டு பேர் செத்து இருக்கிறான், நீ இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கிற, வடை சுட்டுட்டு இருக்கிற, என்னப்பா உனக்கு வேற வேலை இல்லையா, நீ இதை யார்கிட்ட வந்து சொல்கிற? கல்வி அறிவு மிக்க பகுத்தறிவு மிக்க தமிழ்நாட்டு மக்களிடம் வந்து இந்த வடையை சுட்டுட்டு இருக்கிறியா நீ அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் அமித்ஷாவை பார்த்து கேட்டதை நாம் பார்த்தோம். சரி, அப்படியே ராமதாஸ் விஷயத்துக்கு வந்துடுவோம். இதை பற்றி கூடுதலாக பேசுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ராமதாஸ் விஷயத்துக்கு வருவோம். இப்போ ராமதாஸ் குருமூர்த்தி போய் சந்திச்சார். அமித்ஷா வந்த அன்னைக்கு அதெல்லாம் நடந்தது. ஒரு வாட்டி ஏதோ ஊசி போட வந்தாராம் சென்னைக்கு. அங்கே இன்னொரு வாட்டி வந்து என்ன மயக்க மருந்து என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்காரு. நான் என்ன நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா, குருமூர்த்தி போகும்போது இல்லை அமித்ஷாவே சும்மா ஒரு கற்பனைக்கு நேரடியாக சந்திக்க போகும்போது, இல்லைன்னா அமித்ஷா சந்திக்க வேண்டாம், அமித்ஷா கிட்ட நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாருன்னு நான் நினச்சேன். எப்படி தெரியுமா? இப்படி கையை வச்சுட்டு அமித்ஷா இப்படி ஏதாவது பண்ணல, குருமூர்த்தி வந்தா குருமூர்த்தி இப்படியெல்லாம் பண்ணுவார்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ராமதாஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமித்ஷா வந்ததுமே பயந்துட்டார் போல இருக்கு. அந்த ஆள் சொல்கிறாரு, குருமூர்த்தி பயங்கரமான இன்டலெக்சுவல் அப்படின்னு. ஆமாம், பெரிய புத்திசாலியா, அமித்ஷா பெரிய ஆளாம், மோடி வந்து இன்னும் பெரிய ஆளாம், என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கார். சரி, இதெல்லாம் அவங்களுக்கு நடந்துட்டுருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், அமித்ஷா மதுரை கூட்டத்தில் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? அதாவது தமிழில் பேச முடியாமல் இருப்பதற்கு நான் வருந்துகிறேன் அப்படின்னு. கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக், கொஞ்சம் பின்னாடி போங்க. அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு சில மாதங்களுக்கு முன்னாடி. அதில் தமிழில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் தமிழில் கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான பத்திரிகையாளர்களுக்கு ஆங்கிலம் தெரியும். ஆனால் வேணும்னே அமித்ஷா என்னன்னா ஹிந்தியில் பேசுகிறாரு. அமித்ஷாவுக்கு இங்கிலீஷ் தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தியில் பேசுனா தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்துப்பாங்களா?
உனக்கு தான் ஆங்கிலம் தெரியும் இல்லையா, எனக்கும் ஆங்கிலம் தெரியும், தமிழ்நாட்டில் ஹிந்தி தெரியாது, ஹிந்தியை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எங்கள்கிட்ட வந்து ஹிந்தியில் பேசுகிறியா? அன்னைக்கே தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுத்தார்கள் இல்லையா? பிறகு இன்னைக்கு வந்து அடுத்த வடையை சுடுறார் அமித்ஷா. என்ன வடை? அதாவது எனக்கு தமிழில் பேச முடியாததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு செய்தி வருது. இதுவும் செய்தி போட்டாகணும், வேற வழி இல்லை இல்லையா? செய்தி என்ன தெரியுமா? கீழடி ஆய்வு ஒன்றை வந்து நம்ம அனுப்பியிருக்கிறோம் இல்லையா? பாலசுப்ரமணியன் தலைமையில் ஒரு ஒரு ஆய்வு மேற்கொண்டு அதை வந்து ஒன்றிய அரசுக்கு அறிவி அனுப்பியிருக்கிறோம். அந்த ஆய்வறிக்கையை வெளியிடாமல் மோடியும் அமித்ஷாவும் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏன் அதை வெளியிடலை? இந்தியாவிலேயே தொன்மையான நாகரீகம் தமிழ் நாகரீகம், கீழடி நாகரீகம், தமிழர்கள் தொன்மையானவர்கள், தமிழ் மொழி தொன்மையானது அப்படிங்கிறது வந்துருச்சுன்னா ஆர்எஸ்எஸ் ஆரிய பார்ப்பனியம் என்ன பண்ணும்? அப்போ அதில் திருத்தம் வேணும்னு சொல்லிட்டு மோடிக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இப்போ சொல்கிறான். இப்போ அதுக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க ஒரு போராட்டம் நடத்த போகிறாங்க. எப்பா அந்த ஆய்வறிக்கையை வெளியிடு, தமிழர்கள் தமிழ்நாடு மிக தொன்மையான நாகரீகம் படைத்தவர்கள் என்கிற ஆய்வறிக்கையை உடனே வெளியிடணும்னு சொல்லி பெரிய போராட்டம். இதை விடாம பதுக்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய அமித்ஷா தமிழில் பேச முடியாததுக்கு மன்னிங்க அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்க? சிரிப்பாங்களா இல்லையா? அடுத்தது அமித்ஷா சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? இங்கே வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் விலையேற்றம், தமிழ்நாட்டில் வந்து பொருட்களெல்லாம் பயங்கரமாக விலையேறிட்டு இருக்கு அப்படின்னு. ஜிஎஸ்டி வசூல் பண்ணுறது யார்? நீ தான். ஜிஎஸ்டி பணத்தை ஒழுங்காக கொடுக்குறியா தமிழ்நாட்டுக்கு? இல்லை. விலைவாசியை இந்தியா முழுவதும் குறைக்கிறதுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? உங்ககிட்ட இருக்குது. நீ ஏதாவது பண்ணுறியா? இல்லை. அப்போ நீ இங்கே வந்துட்டு என்ன சொல்கிற? விலைவாசி ஏற்றம் இருக்குன்னு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு செய்தி வருது. ஆனால் அமித்ஷா வந்த அன்னைக்கு அந்த அளவுக்கு செய்திகளுங்க. என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் இன்னும் கூடுதலாக ஒரு ஐம்பதற்கும் அதிகமான டோல்கேட் சுங்கச்சாவடிகளை மோடியும் அமித்ஷாவும் உருவாக்க போகிறாங்களாம். தமிழர்களுடைய அப்படியே அந்த ரத்தத்தை உறிஞ்செடுக்கணும். அவன் வேலை செய்கிற பணத்தை எல்லாம் டோல்கேட்டுக்கே பாதியை கூடுறா, உன்னை விட மாட்டேன்டா நாங்கள் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்காரன் பூரா இருக்கிறான். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அமித்ஷா வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டெல்லியில் ஆட்சியை பிடிச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டிலையும் பிடிப்பேன் அப்படின்னா, நான் அமித்ஷாவுக்கு ஒன்றை மட்டும் சொல்கிறேன், மோடிக்கும் சொல்கிறேன். நான் மற்ற மாநிலங்கள் மாறி இல்லை, தமிழ்நாடு என்ன தெரியுமா, ஒரு ஐடியாலஜி இருக்குது. உனக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது. உன்னோட ஐடியாலஜி என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். ஒரு சாதி சங்கத்திலேருந்து உருவான கட்சி உன்னுடைய கட்சி. சமத்துவம் பேசுகிற ஐடியாலஜி எங்கள் ஐடியாலஜி, தமிழ்நாட்டு ஐடியாலஜி தெரியுமா உனக்கு? அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், நீங்கள் படிக்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம். சமத்துவம் பேசுகிற ஐடியாலஜி எங்களோடது.
சமத்துவத்தை ஒழித்து எதை கொண்டு வரணும்னு நினைக்கிறேங்கிறதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாடம் எடுக்க முயற்சி பண்ண வேண்டாம். அதனால தான் தமிழ்நாடு எப்போதுமே பாஜகவை துரத்தி அடித்து கொண்டிருக்கிறது. அந்த ஐடியாலஜி தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன், ஐநூறு வருடமானாலும் இங்கே உங்களால் ஆட்சிக்கு வர முடியாது. அது நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. அதனால தான் டிஎம்கே ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவில் கூட நீ ஆட்சியை பிடிச்சிடலாம், ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்னு. அடுத்தது அமித்ஷா சொல்கிறாரு, நான் டெல்லியில் இருந்தாலும் என் காது பூரா தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்படின்னு. பயம், தமிழ்நாட்டை பார்த்து பயம். ஏன் தமிழ்நாட்டை பார்த்து பயம்? தமிழ்நாடு ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்ப்பதற்கு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது. கவர்னரை ஓட விட்டது ஞாபகம் இருக்கா அமித்ஷா? உங்களுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஞாபகம் இல்லைன்னா பத்திரிக்கை படிங்க. முதல்ல படிக்கணும், ரொம்ப முக்கியமானது. படிக்கலைன்னா பிரச்சனை. உங்களுக்கு படிக்கிறதல்ல கோச்சிங் கொடுத்துருக்கிறது. உங்களுக்கு கோச்சிங் என்ன? ஆர்எஸ்எஸ் கொடுத்துருக்கிற கோச்சிங் பெரிய பொய்களாக சொல்கிறது. பதினஞ்சு லட்சம் கொடுப்பேன் இல்லையா, ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன், ஐம்பது ரூபா பெட்ரோல் கொடுப்பேன், பெரிய பொய்களை சொல்லு. அது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரெயின். படிக்கலைனாலும் பரவாயில்ல அப்படின்னு. ஆனால் தமிழ்நாட்டில் இதெல்லாம் சொன்னால் எடுபடுமா? ஆனால் ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எடப்பாடி என்று சொல்லக்கூடிய நபர், அவர் என்ன சொல்றார்? பாஜக ஆட்சி அமையும்னு சொல்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில். அதிமுக என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய கட்சி, அதனுடைய முதுகில ஏறி சவாரி செய்யக்கூடிய ஒரு கட்சி பாஜக. அந்த கட்சியினுடைய ஆட்கள் இன்னைக்கு இங்கே வந்து சொல்கிறாங்க, நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு. எடப்பாடி, ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பெரிய துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் செய்வது பெரிய பாவம். இதை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு, என்ன தெரியுமா? எடப்பாடிக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இந்த முறை பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அதிமுகவினுடைய வாக்கு வங்கி குறையுமா என்பதுதான் அது கேள்வி. தமிழ்நாடு உரக்கச் சொல்கிறது, மிகப்பெரிய அளவில் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி இல்லாமலாகும்னு. அதுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, எலெக்ஷன் வரும்போது நிரூபணமாயிரும். ஆனால் அதுக்கு முன்னாடியே உங்கள் கட்சியில் இருக்கிறவன் பல பேர் சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கிறான்? நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்காவிட்டால் நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம் பல இடங்களில் என்று. அதை எடப்பாடி ஒரு கட்சியை கொண்டு போய் ஆர்எஸ்எஸ்னுடைய காடலி காலடியில் அடகு வைக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் இதை மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டார்கள். ஞாபகத்தில் வச்சுங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.